நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக நாட்டுக்கோட்டை நகரத்தார் தொலைக்காட்சியில் நம் நகரத்தாரின் சிறப்புகள், செட்டிநாட்டின் சிறப்புகள், நமது மிகப்பெரிய சிறப்பம்சங்கள் அத்தனையும் இந்த உலக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்டது. இதற்காக பல நேர்காணல்கள், பல சிறப்பம்சமான நிகழ்ச்சிகளை நாம் ஒளி ஒளிபரப்பி வருகின்றோம். தேவகோட்டை என்பது செட்டிநாட்டின் தலைவாசல் என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட ஐயாயிரம் புள்ளிகளுக்கு மேல் இங்கு வசித்து வருகிறார்கள். பொதுவாக மனிதர்களாகிய நாம் மிகவும் போராடி சம்பாதிக்கிற பணம், அந்த பணத்தை எப்படி பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது என்பதற்கும் நம் செட்டிநாடே ஒரு உதாரணம். அந்த காலத்தில் பலவிதமான பெட்டகங்கள், அந்த பெட்டகத்தை திறப்பதற்கு ஏழு எட்டு சாவிகள், பலவிதமான டெக்னிக் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் பயன்படுத்தி வந்தார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இன்றைய நவீன உலகத்தில் பாதுகாப்பு என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிட்டது. இந்த தேவகோட்டையில் நம் மதிப்பிற்குரிய சின்ன அருணாசலம் மன்னன் பல்வேறு விதமான சமூக சேவைகளை செய்து வருகிறார்கள். அவர்கள் இங்கு விஜய் பாதுகாப்பு பெட்டக மையம் என்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி வருகிறார்கள். மற்ற பாதுகாப்பு பெட்டக நிறுவனங்கள் நிறுவனங்களிலிருந்து இந்த நிறுவனம் எப்படி வித்தியாசப்படுகின்றது, எப்படிப்பட்ட பாதுகாப்பு அம்சங்களை இவர்கள் வழங்குகிறார்கள் என்பதை நமது நாட்டுக்கோட்டை நகரத்தார் நேயர்களுடன் பகிர்ந்து பகிர்ந்து கொள்வார்கள். வணக்கம் அண்ணன்.
வணக்கம். விஜய் பாதுகாப்பு பெட்டக மையம் தேவகோட்டை. தேவகோட்டை செட்டிநாட்டிலே தலைநகரம் என்று சொல்லுவார்கள். சிவகங்கை மாவட்டத்திலே ஒரு பெரிய நகரம், வளர்ந்து வரக்கூடிய நகரம்.
இந்த நகரத்தில் வேலை மற்றும் தொழிலுக்காக பலரும் பல ஊர்களுக்கு பல நாடுகளுக்கு சென்று விடுகின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒன்று அந்த வீடுகள் பூட்டப்பட்டிருக்கும், இல்லை என்றால் வீட்டிலே பெரியவர்கள் மட்டும் வசிப்பார்கள். இன்றைக்கி நீங்கள் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கத்தியை காட்டி கொள்ளையடிக்கிறது, வீட்டை உடைத்து கொள்ளையடிக்கிறது இப்படின்ற செய்தி நமக்கு மிகவும் வருத்தமளிக்கின்றது. இப்படி பாடுபட்டு சேர்த்த பொருள், பணம், விலையுயர்ந்த நகைகள் இவற்றையெல்லாம் பாதுகாப்பதற்காக இந்த விஜய் பாதுகாப்பு பெட்டக மையம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலே இங்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நகரினுடைய மத்தியில் நல்ல ஒரு மைய பகுதியில் வாஸ்து முறைப்படி கிழக்கு பார்க்க அமைந்துள்ள ஒரு கட்டிடம் மிக அருமையாக கட்டப்பட்டு சுற்றிலும் வீடுகள் பாதுகாப்பான ஒரு இடத்திலே இந்த மையம் அமைந்துள்ளது. இப்போ விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பது அப்படின்னா அந்த கட்டிடம் மிக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். தேவகோட்டை விஜய் பாதுகாப்பு பெட்டக மையம் நம்ம ரிசர்வ் பேங்க்கு எப்படி வங்கி லாக்கர்களுக்கு விதிகளை வைத்திருக்கின்றதோ அதுபோல் இந்த கட்டிடங்கள் முழுக்க முழுக்க நான்கு பக்க சுவர்களும் காங்கிரீட் சுவர்கள், மேலேயும் கீழேயும் முழுக்க முழுக்க காங்கிரீட், ஆறு புறமும் யாரும் அவ்வளோ சுலபமாக உள்ளே வர முடியாது. அதே மாதிரி இந்த நுழைவாயில், இந்த லாக்கரில் இருக்கக்கூடிய அறையினுடைய நுழைவாயில் கதவு காட்ரேஜ் நிறுவனத்தாலான ஸ்ட்ராங் டோர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வலுவான பாதுகாப்பான நிறைய செக்யூரிட்டி வசதிகள் கொண்ட ஒரு டோர். அடுத்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி சென்சார். இந்த ஸ்ட்ராங் டோர், அலுவலகத்தினுடைய கதவு, ஜன்னல், இதில் எல்லாம் சீக்கிரட்டாக ஒரு சென்சார் இருக்குது. எங்களுடைய நாலெட்ஜ் இல்லாமல் யாராவது அந்த கதவை திறந்தால் சைரன் அலாம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மோஷன் சென்சார், பகலில் இரவில் எங்களுடைய அனுமதி இல்லாமல் யாராவது இந்த இடத்த கிராஸ் பண்ணும் பொழுது அந்த சென்சாரில் பட்டுட்டாங்கன்னா அப்போவும் அந்த சைரன் அலாரம் அடிக்க துவங்கிடும். அதற்கு பிறகு ஸ்மோக் அலாம், ஏதாவது ஒரு சின்ன புகை ஏற்பட்டால் கூட அலாரம் அடிக்க துவங்கும். ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா உபயோ உபயோகப்படாத மற்ற நேரங்கள் இரவில் வந்து இந்த அறை முழுக்க முழுக்க மின்சாரம் துண்டிக்கப்பட்டுவிடும். அதனால் மிகுந்த பாதுகாப்போடு இருக்கும். இதற்கு மேல் சிசிடிவி கேமராக்கள் கட்டிடத்திற்கு சுற்றி இருபத்தி நான்கு கேமராக்கள் கண்காணித்து கொண்டிருக்கின்றன. இரண்டு இடத்துல வந்து அது ரெக்கார்டிங் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் லைவாக இப்போ இங்கே என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத மொபைல் ஆப் மூலம் நாங்கள் வந்து அதை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அலாரம் அடிக்கும் பொழுது ஐந்து மொபைல் எண்கள், காவல்துறையோட ஒரு மொபைல் எண், எங்கள் நிர்வாகிகள் உரிமையாளருடைய மொபைல் எண்ணுக்கு மெசேஜ் வரக்கூடிய அளவிலும் அந்த பாதுகாப்பு அம்சங்கள் மிகவும் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அடுத்தபடியாக செக்யூரிட்டி நபர்கள் இருபத்தி நான்கு மணி நேரம், அவங்களுக்கு எந்த விடுமுறையும் இல்லை, இருபத்தி நான்கு மணி நேரம் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஷிஃப்ட் முறையில் பகல் இரவு அவர்கள் பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் முழுக்க முழுக்க இந்த விஜய் பாதுகாப்பு பெட்டக மையம் முழு நூறு சதவிகித பாதுகாப்பு வசதியோடு இருக்குது. மின்சாரம் தடைப்பட்டாலும் பேட்டரியில் இயங்கும், பேட்டரி டவுன் ஆகிட்டாலும் இன்வெர்ட்டரில் இயங்கும். அந்த அளவிற்கு அத்தனை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. அடுத்தது லாக்கர் யூனிட்ஸ். முழுக்க முழுக்க தரமான காட்ரேஜ் நிறுவனத்தால் ஆன யூனிட்ஸ் தான் இங்கே போட்டிருக்கக்கூடிய அத்தனையுமே. நான்கு விதமான அளவுகளில் இருக்குது. Small size, medium size, big size, மிகப்பெரிய வெரி பிக் சைஸ். நான்கு விதமான அளவுகளில் இருக்குது. ஆயிரம் ரூபாய் வாடகை, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாய் ஆண்டு வாடகை தான். ஆண்டு வாடகை தான் வசூலிக்கப்படுகின்றது. இதற்கு மிக குறைவான அளவு தான் அட்வான்ஸ் தொகை வசூலிக்கப்படுகின்றது. இன்னும் வந்து அந்த ஜிஎஸ்டி வரம்புக்குள்ளே வராததுனால தற்போதைக்கு ஜிஎஸ்டி விதிக்கப்படவில்லை. இந்த லாக்கர் வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட், தனி ஒருவராக இல்லாமல் ரெண்டு பேர் அல்லது மூன்று பேர் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணணும். இல்லைன்னா இஆர்எஸ்ஸாக ஓப்பன் பண்ணலாம். அவங்க வந்து செவ்வாய்க்கிழமை வார விடுமுறை தவிர கால் மற்ற நாட்களில் காலையில் ஒன்பது முப்பது மணி முதல் சாயந்தரம் ஐந்து முப்பது மணி வரை இங்கே வந்து பயன்படுத்திக்கலாம். லிமிட்டேஷன்ஸ் கிடையாது. வங்கிகள் போல் எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் இந்த லாக்கர் யூனிட்ஸை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மிகப்பெரிய சைஸில் ஒரு லாக்கர் யூனிட் இருக்குது. அதுக்கு பேர் எல் சிக்ஸ். இது வந்து வெள்ளி பாத்திரங்கள், நம்ம விளக்கு, பெரிய கடகம் அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவிற்கு பெரிய சைஸ் உள்ளது. வைப்பதற்கு வசதியான யூனிட்ஸ் இங்கே இருக்குது. இது வந்து எல்லாமே ஆண்டு வாடகை தான். இப்போ வங்கிகளில் ஆண்டுக்கு இத்தனை முறை தான் நீங்கள் உபயோகப்படுத்தலாம்னு சொல்லுவாங்க. இங்கே அந்த மாதிரி இல்லை, எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளலாம்.
வருகை தந்து பயனடையுங்கள். விஜய் பாதுகாப்பு பெட்டக மையம், Vijay saftey lockers, ஒன்பது சத்திரத்தார் தெரு, தேவக்கோட்டை.